எல்லோருடைய கடையிலையும் பரோட்டா விறகு அடுப்பு வச்சு உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த விறகு அடுப்பு வந்து ஒரு தரமான விறகு அடுப்பாக இருக்கணும். எவ்வளோ கும்பல் வந்தாலும் நம்ம உடனே நீங்கள் வந்து கல் சூடாகணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் உங்களுடைய கடைக்கு நீங்கள் அந்த லாபத்தை எடுக்க முடியும். நம்ம நிறைய ஹோட்டலில் நம்ம நேராக லைவாக பார்க்குறப்போ அவங்க வச்சிருக்கக்கூடிய அடுப்பு அவங்க கடைக்கு செட் ஆகிற மாதிரி அடுப்பே கிடையாது. கடை பெரிய கடையாக இருக்கும், கும்பல் அதிகமாக வருது. ஆனால் அவங்களோட ஹோட்டல் கடையில் பார்த்தீங்கன்னா அடுப்பு வந்து வச்சிருக்காங்க. அந்த அடுப்புல வந்து தொடர்ச்சியாக விறகு எரியல. காரணம் என்னன்னா அதுல வந்து கிரில் செட்டிங் இல்லை, சாம்பல் இறங்குறதுக்கு உண்டான அந்த ஸ்பேஸ் இல்லை. நெருப்பு எரியறப்போ அந்த டிஸ்டன்ஸ் இருக்கணும். அது ஒவ்வொரு அடுப்புக்கும் டிஸ்டன்ஸ் நெருப்பு எந்த அளவுக்கு ஸ்பேஸ் வச்சோ எரிக்கிறோமோ அந்த அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு தோசை கல்லு சூடு வரும். ரவுண்டு கல்லாக இருந்தாலும் ஸ்கொயர் கல்லாக இருந்தாலும் அது தகுந்த மாதிரி அடுப்பு ரெடி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து எவ்வளோ கும்பல் வந்தாலும் டக்கு டக்குன்னு நீங்கள் பரோட்டாவோ தோசையோ நீங்கள் போட முடியும். நம்ம ரெண்டு கடையில் நம்ம போயிருக்கோம். ரெண்டு கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு அடுப்பு வந்து ரவுண்ட் அடுப்பு. அந்த ரவுண்ட் அடுப்புல பார்த்தீங்கன்னா விறகு வைக்கிற இடத்துல கிரில் இல்லை. கிரில் இல்லைனாக்கா நெருப்பு வந்து தொடர்ச்சியாக எரியாது. விறகு விட்டு விட்டு எரியும். உங்களுக்கு உங்களுக்கு புகை அதிகமாக இருக்கும், விறகோட வேஸ்டேஜ் அதிகமாக வரும். இப்போ எரிய எரிய உங்களுக்கு சாம்பல் வந்து கீழே இறங்கிட்டே இருக்கணும். இறங்குனாதான் உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். ஸ்கொயர் அடுப்புலையும் அதே நிலைமை தான். உங்களுக்கு சாம்பல் ஃபுல்லாக வந்து அந்த தட்டுக்குள்ளேயே இருக்கு. இதனால விறகோட வேஸ்டேஜ் அதிகமாக இருக்கும், கல்லும் உங்களுக்கு சூடாகாது. நம்ம கம்பெனியில் நம்ம ரவுண்டு விறகு அடுப்பு ரெடி பண்றோம். இந்த ரவுண்டு அடுப்புல பார்த்தீங்கன்னா நம்ம இன்னர்ல கிரில் கொடுத்துருக்கோம். இது வந்து டூ இன் பர்பஸா. இப்போ சாக்கோல் போறதுக்கும் தனியாக ஒரு அடுப்பு இருக்கும், விறகு அடுப்பும் தனியாக இருக்கும். நம்ம ரெடி பண்ணக்கூடிய இந்த ரவுண்ட் அடுப்புல நீங்க சாக்கோல் போட்டு உபயோகப்படுத்திக்கலாம், விறகு அடுப்பும் உபயோகப்படுத்திக்கலாம். சாக்கோல் போடுறதுக்கு நீங்க வந்து கல்லை இறக்கிட்டு நீங்க சாக்கோல் போட தேவையில்லை. அந்த டோர்ல வழியாவே நீங்க தோசை கல் இறக்காமையே நீங்க சாக்கோல் போட்டு உபயோகப்படுத்திக்கலாம். நீங்க விறகு அடுப்பும் யூஸ் பண்ணிக்கலாம். டூ இன் ஒன் பர்பஸா நம்ம அந்த ரவுண்ட் அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாம நம்ம ஸ்கொயர்லேயே நம்ம அடுப்புங்களை நம்ம பல மாடல்களை நம்ம ரெடி பண்றோம். நார்மல் விறகு அடுப்பு இருக்கு, இல்ல செராமிக் விறகு அடுப்பு இருக்கு. நார்மல் விறகு அடுப்புக்கும் செராமிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, நீங்க நார்மல் விறகு அடுப்புல நீங்க விறகு வச்சு எரிக்கிறப்போ உங்களுக்கு நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்க வரைக்கும் கல்லோட ஹீட் இருக்கும். நீங்க விறகு எடுத்ததுக்கு அப்புறம் ஹீட் குறைஞ்சிடும். செராமிக் அடுப்புல வந்து நீங்க ஒரு ஆறு மணி நேரம் நீங்க உபயோகப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னாக்கா நீங்க நாலு மணி நேரத்திலேயே நெருப்பு எரிக்கிறப்போ நீங்க விறகு எடுத்துடலாம். நாலு மணி நேரம் என்ன நெருப்பு வச்சு எரிக்கிறீங்களோ அந்த ஹீட் அப்படியே உங்களுக்கு ஆஃப்டரும் உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் ஹீட் உங்களுக்கு கொடுக்கும். காரணம் என்னன்னா நம்ம அதில் ஃபயர் பிக் கல் வச்சிருக்கோம். அதோட கல்லோட தன்மை அந்த மாதிரி ஹீட்டை வாங்கிட்டு ரிட்டர்ன் கொடுக்கும். அதுவே பக்கத்துல நிற்கக்கூடிய மாஸ்டர்களுக்கும் அனல் அடிக்காது. இதனால உங்களுக்கு வந்து வேலையும் உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட் ஆகும், எரிபொருளும் உங்களுக்கு மிச்சமாகும், கண் எரிச்சல் புகை வருது இந்த மாதிரி பிரச்சனை இதுல இருக்காது. விறகு அடுப்புல இதுலயே ஹைஃபையா நம்ம வந்து கேஸை விட ஃபாஸ்டா எரியிற மாதிரி அடுப்பும் நம்ம விறகு அடுப்பு நம்ம ரெடி பண்றோம். இந்த அடுப்பு வந்து rocket stove. இதுல நம்ம டிசி மோட்டர் ஃபிட் பண்ணிக்கிறோம், டபுள் மோட்டர். இதனால உங்களுக்கு அதிகமா ஃபிளேம் காத்து ஊதுறனால உங்களுக்கு ஃபிளேம் அதிகமா கிடைக்கும். விறகு அடுப்பை விட உங்களுக்கு எண்பது சதவீதம் உங்களுக்கு புகை கம்மியா இருக்கும். கேஸை விட உங்களுக்கு ஃபாஸ்டா இருக்கும். விறகு அடுப்பை விட உங்களுக்கு ஐம்பது சதவீதம் உங்களுக்கு இந்த அடுப்புல உங்களுக்கு விறகு மிச்சப்படுத்தி கொடுக்கும். இந்த அடுப்புல நம்ம ஃபயர் வச்சு நம்ம செட் பண்ணிருக்கோம். செட் பண்ணிருக்கனால உங்களுக்கு பக்கத்துல மாசங்களுக்கு அனல் அடிக்காது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நாலு மணி நேரம் நீங்க உபயோகப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னாக்கா நீங்க மூணு மணி நேரத்துல விறகு எடுத்தாலும் ஒரு மணி நேரம் ஹீட் இருக்கும். ஏன்னா நம்ம உள்ள ஃபயர் உள்ள வச்சிருக்கோம். அது அப்படியே உங்களுக்கு அப்சர்வ் பண்ணி உங்களுக்கு நிற்கும். ஹீட்டை உங்களுக்கு அப்சர்வ் பண்ணி வாங்கி நிற்கும் வச்சிருக்கோம். நீங்க நேர்லயே வந்து மெட்டீரியலை பார்த்து நீங்க செக் பண்ணிட்டு நீங்க ஆர்டர் பண்ணிட்டு போகலாம். உங்களோட இடத்துக்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரி அடுப்புங்க கஸ்டமைஸா வடிவமைத்து கேட்டாலும் அடுப்பு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். நம்ம ரெடி பண்ணக்கூடிய அனைத்து ப்ராடக்ட்டுமே மார்க்கெட் ரேட்டோட நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம குவாலிட்டியை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஆல் இந்தியா நம்ம டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். கிரெடிட் கார்டு அவைலபிள் இருக்கு. கிரெடிட் கார்டு மூலியம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கம்பெனி திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்கு. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.